எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. வந்திருக்கும் அனைத்து இலக்கிய நெஞ்சங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம். இன்னொன்னு ஔவையார் சொன்னது, நம்ம தான் எல்லாம் வல்லமை அறிவோடு இருக்கிறோம் நினைக்கூடாது. அவை பாட்டி சொல்றது.
மான் குருவின் கூடு, வல்லரக்கன் தொல்கரையான், தேன் சிலம்பு யாவர்க்கும் செய்யரிதார்.
நாம் ஒன்றும் வல்லமை கொண்டோம் என்று வலிமை பேச வேண்டாங்கான். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்று எளிது, அவ்வளவுதான். அப்பா வந்து ரொம்ப பிரபலமான, என்ன சொல்றதுன்னா நான் தற்பெருமையா சொல்றேன்னு நினைப்பாங்க, பிரபல ஜாம்பவான், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குழந்தை எழுத்தாளர், இலக்கிய
அவங்க தான் அந்த துறையிலேயே வந்து
ஜாம்பவான் அப்படின்னு வந்து எம்ஜிஆர் கையில, இந்திரா காந்தி அம்மா கையில, ஆந்திராவில் காஞ்சி பெரியவர் கையில, எல்லார்கிட்டயுமே பிரைஸ் வாங்கியிருக்கிறாரு. ஆயிரக்கணக்கான சிறுகதைகள் எழுதியிருக்கிறாரு. ஒரு 50 பைசா புக்கு வெளியிட்டார். 5 லட்சம், ஒரே மாசத்துல 5 லட்சம் விற்பனையாச்சு. 50 பைசா புக்கு, 1.5 ரூபா புக்கு, 2 ரூபா புக்கு, மணிப்பா
ரத்னமாலா, இந்த மாதிரி புக்குங்க. மாயாவி கதை.
அதுல ஒரு இரும்பு கை மாயாவின்னு ஒரு கதை எழுதினார். கை மட்டும் அப்படியே பறந்து போய் கெட்டவங்களை எல்லாம் அழைச்சிட்டு வரும். எல்லாம்
நாங்களாம் இப்ப 2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் படிக்கிறது ஐயா.
என்ன தெரியாது, ஜெர்னலிசம் படி அந்த மாதிரி வாம்பாரு, புத்திக்கு வரல. அப்புறம் அரசு பள்ளியில் வேலை பார்த்தா ரிட்டையர் ஆகி 4 வருஷம் ஆச்சு, அது வேற விஷயம். ஆனா வந்து இப்போ ஒன்னொன்னு ஒரு ஒருத்தர் சொல்ல சொல்ல கேட்க கேட்க பார்க்க பார்க்கத்தான் நம்ம அப்பா இப்படியா குடத்திலிட்ட விளக்காவே போயிட்டாரு, நல்லா
தீராத வருத்தம்.
1952ல இங்க பழனிக்கவுண்டம்புதூர், இப்ப சோழனூர்னு முதல்ல இருந்தது, இப்ப பழனிக்கவுண்டம்ங்கிற ஊர்ல பிறந்தாரு. ஒரு அண்ணா, இவரு ஒரு அக்கா.
பேரு. அப்பா வந்து, தாத்தா, அவரோட அப்பா வந்து பழனிக்கவுண்டர் ஸ்கூல்ல ஹெட் மாஸ்டர் அந்த காலத்துல. அப்புறம் அவங்க தவறு
பொள்ளாச்சி வந்துட்டாங்க. அந்த இதே மாதிரி பெரிய வீடு வெறும் 900 ரூபாய்க்கு அப்ப வித்துட்டு எல்லாம் கேலி பண்ணுவாங்க சொந்தக்காரரெல்லாம், பேரன் பேத்தி எல்லாம் போய் கேஸை போட்டு வாங்குன்னு. இருக்கிற வீடுகளையே குடியிருக்க நேரத்துக்கான அப்புறம் அதனால அதை விட்டாச்சு. எழுத்துனா எழுத்து, அப்படி ஒரு எழுத்துங்க, முத்து முத்தா முத்து முத்தா எழுத்துங்க. டிரைவர்னு ஒரு பத்திரிக்கை நடத்தினாரு. ஃபர்ஸ்ட் டிரைவரா தான் இருந்தாரு, லாரி டிரைவரா. அப்ப வந்து மகாலிங்க கவுண்டர் வந்து புதுசா டிரான்ஸ்போர்ட் எல்லாம் ஆரம்பிக்கிற காலம். அவங்க வீட்டுக்கு போறாரு, இப்படி டிரைவரா இருக்கிற, இது ஒரு பத்திரிக்கை நடத்தலான்னு விருப்பப்படுறேங்கிறாரு. சும்மா கவுண்டர் வீட்டுக்கு போவேம்பாங்க, எங்களுக்கு என்ன தெரியும், 5 வயசு 6 வயசுல கவுண்டர் வீட்டுக்கு போனேன்னு அவரோட பேசிட்டு மகாலிங்க கவுண்டரோட போட்டோவெல்லாம் எடுத்துட்டு வருவாங்க, எங்களுக்கு அப்ப தெரியாது. அப்புறம் டிரைவர்னு ஒரு பத்திரிக்கை நடத்தினாரு.
அதுல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மாறி மாறி குழந்தை எழுத்தாளராக வந்தார். குழந்தை எழுத்தாளர்னா சாதாரணம் இல்லை, எழுதுன புக்கெல்லாம் அளவே இல்லை. இது போல ஒரு 1000 புக்ஸ் இருக்குன்னு வைங்களேன், தெரியல எங்களுக்கு. இப்போ நெட்ல சர்ச் பண்ணி பாருங்க, முல்லை தங்கராசன் எடுத்து பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ விருதெல்லாம் வாங்கியிருக்கிறாரு. நினைச்சா அவ்வளோ வேதனையா இருக்குது. ஒரு ஹிந்தி பட டைரக்ஷனுக்காக பாம்பே போனவர் தவறிட்டார். ஃபுல் ட்ரிங்க்ஸ்ல இருந்தப்ப 4-5வது மாடியிலிருந்து தவறி விழுந்தவரை காப்பாற்ற முடியல. அங்க பாம்பேல அப்பாவோட அக்கா மக மெரைன் இன்ஜினியரா இருந்தாரு. அவரோட செல்வாக்கு பயன்படுத்தி அப்புறம் அவரெல்லாம் கொண்டு வந்து எழுத்தாளர் மாடன் போர்வையெல்லாம் போட்டு என்னென்னமோ பண்ணி கொண்டு வந்தாங்க. அது நினைக்கவே வேண்டாம், நல்ல மனுஷன். ஆனா வந்து 52 வயசுலயே ரொம்ப அது வருத்தங்க, அது கஷ்டம். அப்புறம் ஹைட் வெயிட் எல்லாம் பார்த்தீங்கன்னா 6 அடி ஆயிரும். பஸ்ல எல்லாம் நின்று தலை முட்டிக்கு ஜீப்பில் தான் வருவார். பெருமாள் ஒரு டிரைவரு. எங்களை எல்லாம் கல்யாணம் என்ன வயசுக்கு வேணும், கல்யாண வயசு வரைக்கும் குழந்தைங்கன்னு தான் சொல்லுவார். 3 பொண்ணுங்க, குழந்தைங்க என்ன பண்ணுதுன்னு தான் சொல்லுவார். ஆனால் சிற்பி ஐயா சொல்லுவார், கொஞ்சம் முரட்டா ஆளுதான் அப்படிம்பாரு. பலாப்பழத்துக்கு முள்ளு வெளியில, உள்ள வந்து கனி இருக்குதுல்ல, அது மாதிரி நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ணுவாரு. அந்த நேரத்தில் திட்டிடுவாரு போல, அது கொஞ்சம் வருத்தம். ஜெயகாந்தன் வந்து உயிர் தோழன். சிற்பி ஐயா வந்து எங்க ஊருக்கு அவங்க ஊருக்கு 3 கிலோமீட்டர் தானே, சாதாரணமா வருவாங்க போவாங்க, 2 பேரும் எங்க போவாங்க, எழுதுவாங்க, கவிதையெல்லாம் படிப்பாங்க. அந்த அளவுக்கு ஃப்ரெண்டு. எதுவுமே சொல்றதுக்கு நேரம் பத்தாதுங்க, நாள் முழுக்க பேசிட்டே இருக்கலாம். முதல்ல வந்து டிரைவர் பத்திரிகை நடத்துவன் வரைக்கும் அதான் அந்த 50 பைசா புக்கு கதை சொன்னேன். அதான் ஒரே மாசத்துல 5 லட்சம் பிரதி வித்துது. அப்புறம் இவருக்கே தெரிஞ்சிருச்சு நமக்கு கொஞ்சம் திறமை இருக்குதுன்னு. அப்பதான் அவருக்கு தெரியவே ஆரம்பிக்குது. அப்புறம் எழுதுறாரு தேவதை கதைகள், இப்ப கொண்டு வந்திருக்கிற மாதிரி புக்ஸுக பூரா குழந்தைகளுக்கு தான். கேட்டால் கிடைக்கும் வள்ளல் பதில்கள்னு குழந்தைங்க கேள்வி கேட்கிற மாதிரி இவர் பதில் சொல்ற மாதிரி. ஒரு கிளி இருந்தது, 7 மலை தாண்டி அதோட உயிர் இருந்தது, அப்புறம் அது மரப்பந்துக்குள்ள ஒரு கிளி இருந்து, இந்த மாதிரி எழுதுறதுக்கு அந்த மாதிரி கடவுள் சத்தியமா சொல்ற ஆளே இல்லைங்க. எவ்வளவோ குழந்தை எழுத்தாளர் இருக்கிறாங்க, அவங்கள நான் மோசமா சொல்லல, அப்பா மாதிரி எழுத முடியல, அவர் பிரபலம் ஆக முடியலையேங்கிற வருத்தம் எனக்கு. அப்புறம் இப்ப சென்னையில் ஒருத்தர் கிங் விஸ்வாங்கிற ஒருத்தர், சிவகாசி என்னென்ன ஊரு, அந்த அப்பா எங்கெங்கெல்லாம் இருந்தாரு, சென்னை ராயப்பேட்டை எங்கெல்லாம் தங்கி இருந்தாரு, எங்கெல்லாம் கதை எழுதினாரு, எந்தெந்த ஓனரு கூட சேர்ந்து பதிப்பாசிரியரா இருந்தாரு, அதெல்லாம் கண்டு எடுத்து இப்போ 2 மாசத்துல ஒரு குறும்படமா தயாரிச்சு சென்னையில் வெளியிடுறேங்கிறாரு. முடிஞ்ச அளவு எங்கேயும் பண்ணலாம். மற்றது கண்மணி காமிக்ஸ்னு தங்கச்சி ஒருத்தி பிறந்தா, அவளுக்கு கண்மணி காமிக்ஸ்ன்னு புக்கு நடத்துறப்ப பிறந்ததுனால அவளுக்கு கண்மணினே பேர் வச்சிட்டாரு. அப்புறம் மற்றது என்ன சொல்றதுங்க, எல்லாமே காமிக்ஸ் புக்கு தான். புதிய தலைமுறை புக்கில் வந்து இவர் மாதிரி முதல் முதல் கதை உலக குழந்தை எழுத்தாளர் ஜாம்பவான்னு அவருக்கு புதிய தலைமுறையில எல்லாம் பட்டம் கொடுத்தாங்க. அப்புறம் வெங்கடேச புராணம் எழுதி அங்கே ஆந்திரா முதல்வர்கிட்ட பிரைஸ் வாங்கினாரு. சித்திர கந்த புராணம், குருவாயூரப்பன் சித்திர வரலாறு எழுதி மலையாள.
சிஎம் கிட்ட பிரைஸ் வாங்கினாரு. ஆதிசங்கர் எழுதி ஒரு பவன் காசும் பிரைஸும் வாங்கினாரு. இந்திரா காந்தி அம்மா சக்சஸ் தள்ளியே போய் தங்கி நின்று எழுதினாரு. எம்ஜிஆர் சரோஜா தேவி வச்சு ரகசிய உளவாளின்னு ஒரு பத்திரிக்கை நடத்தினாரு. அது எம்ஜிஆருக்கு பிடிக்கல போல. ஃபர்ஸ்ட் பாராட்டிட்டாரு. ஃபர்ஸ்ட் பாராட்டிட்டு அப்புறம் என்ன நினைச்சாரா, நோட்டீஸ் விட்டுட்டாரு, வக்கீல் நோட்டீஸ், நீ வந்து இது நடத்தக்கூடாது. அப்ப ஜெயகாந்தர் கிட்ட சொல்லும்போது வேண்டாம் பிள்ளை வாழ்னு தான் சொல்லுவார் ஜெயகாந்தர். முல்லையும் பாரு இல்லாட்டி பிள்ளை வாழ், வேண்டாம் விட்டுருங்க, பகை வேண்டாம், அவர் இஷ்டப்பட்டு எழுத சொன்னா எழுதுங்கன்னா. அருமையான கதைங்க அது. சரோஜா தேவி பேர் வானம்பாடி. மாலை நேரமானா எம்ஜிஆர் சொல்றது வருவாளா அந்த வானம்பாடின்னு. படிக்க படிக்க அவ்வளோ ஆசை. நம்பியார் வில்லனுங்க, அதே அச்சசல் எம்ஜிஆர், அச்சசல் சரோஜா தேவி படமே. என்ன நினைச்சாரோ ஃபர்ஸ்ட் பாராட்டிட்டு ரெண்டாவது வேண்டான்ட்டாரு. பிரைஸ் எல்லாம் கொடுத்தாரு, அப்புறம் வேண்டான்ட்டாரு. அப்புறம் சித்திர பாரதின்னு பாரதியார் படைப்புகள் எழுதி தமிழ் இலக்கிய விருது வாங்கினாரு. யுனெஸ்கோ விருது வாங்கினதெல்லாம் இப்பதான் எனக்கு தெரியுது. கண்டிப்பா நிச்சயமா எனக்கு தெரியல. தீராத வருத்தம் என்னன்னா, இப்படி அல்பாயுசுல பம்பாய் படம் எடுக்க போறேன்னு போனவர், என் மகன் நிற மாச குழந்தை வயித்துல, இப்ப அமெரிக்கால கலிபோர்னியால இருக்கிறான். இப்பதான் போயிட்டு வந்தேன். அவனுக்கு ரசகுல்லா டின்னெல்லாம் சித்ராக்கு வாங்கிட்டு வர்றேன், பாம்பே ஸ்வீட்ஸ் எல்லாம்ட்டு போனவர் அங்க இப்படி ஆயிடுச்சு. அது ஒரு வருத்தம். இயல்பா இயற்கையா இறந்திருந்தா அந்த வருத்தம் இருக்காது. உறுத்துதல்லைங்க, நமக்கு அடைக்குதில்ல, தொடை அடைக்குதில்ல, இப்படி ஆயிட்டாரு நல்ல மனுஷன் அப்படின்னு ஒரு வருத்தம். நிறைய பேருக்கு அவர் முரட்டாளுன்னு தான் தெரியும். ட்ரிங்க்ஸ்ல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, எதுக்கால யார் இருக்கிறாருன்னு தெரியாது, திட்டிடுவாரு. சிப்பி ஐயாவே திட்டி அவர் பச்சை எங்களுக்கு கண்ணா பின்னான்னு எழுதிட்டாரு, முல்லை உன்னோட தொடர்பே வேண்டாம், நீ வந்து கண்ணா பின்னான்னு பேசுறேன்ட்டு. அப்புறம் எப்படியோ எல்லாம் சமாதானமானாங்கன்னு வைங்க. கண்ணதாசனுக்கு ஒரு லெட்டர் எழுதினாரு. அடிக்கடி நான் சொல்றேன் அதைய. முருகாலய தேட்டர் பக்கம் மொட்டை மாடி, அப்பாவோட அக்கா வீடு, கூல் ட்ரிங்க்ஸ்ல இருக்கிறாரு. அந்த காலத்துல 30 ரூபா 40 ரூபாயோ பெரிய விஷயம் தானே. போன் இல்லை, சீட்டு கவி. சந்தை அருகினிலே தனிமாடி கட்டடத்தில் மொந்தை பேரறிஞன் முடிச்சில் ஏதுமில்லா முல்லை தங்கராசன் எழுதுகிறேன் கண்ணதாசன் சொல்லி கடன் கேட்கிறாரு. அவர் திருப்பி சொல்றாரு, குடும்பம் எத்தனை, குழந்தை எத்தனை, மனைவி எத்தனை, முல்லை எனக்கு தெரியாது, எனக்கு தினமே மாச கடைசிதான், என்னை எதிர்பார்க்க வேண்டான்னு. அது பொக்கிஷமா பார்த்து வச்சிருக்கிற அது. ஆனா இப்ப ஒரு வீடு, புது வீடு கட்டி போகணும், எந்த இடத்துல இருக்கிற பார்த்து ஒரு நாள் கொண்டு வர்றேன். மற்றபடி நல்ல மனுஷன், நல்ல திறமையானவர், பேரும் புகழும் ஃபேமஸாகவும் போயிட்டாருங்கிற வருத்தம். திருப்பி எங்களை 3 பேர்த்தையுமே பொண்ணுங்களை அவருக்கு படிக்க வைக்கிறது ஜெர்னலிசம் தான் படிக்க வைக்கணும்னு ரொம்ப விரும்பினாரு. அது கொடுத்து வைக்கல. இப்போ ஒரு கிங் விஸ்வான்னு ஒருத்தர் வந்து உலக டெல்லி பம்பாய் எங்கெல்லாம் அவர் இருந்தாரோ அங்கெல்லாம் போய் தேடி பிடிச்சி அவரோட சரித்திர கதைகளை, புராண கதைகளை, குழந்தை கதைகளை, பாட்டு, அத்தனை பாட்டுங்க எல்லாத்தையும் நான் சரி பண்ணி ஒரு குறும்படமா கொண்டு வர்ற பொள்ளாச்சிக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப எல்லாருக்கும் அழைப்பு தர்ற, எல்லாரும் வாங்க. ஒரே ஒரு பாட்டு அவர் எழுதுனது, ஆயிரக்கணக்கான பாட்டு எழுதியிருக்கிறாரு குருவாயூரப்பனுக்கும் முருகனுக்கும் திருப்பதி வெங்கடாசலபதிக்கும்.
அதுல வந்து ஒரு பாட்டு வந்து ஒண்ணே ஒண்ணு சொல்லி முடிச்சுக்கிறேன். அருவிகள் பாய்கின்ற திருவேங்கடத்தில் என் கண்ணருவி பாய நின்றேன். ஆயிரம் மலர் கொண்டு அர்ச்சிக்கும் திருமலையில் என் இதய மலர் கொண்டு வந்தேன். உறவுகள் அனைத்துமாய் ஓங்கும் மாதவன் முன் ஒரு தனியனாக நின்றேன். கஷ்டமா இருக்கு சொல்றது. இரவுகள் பகலாக்கும் எந்தை பேரொளியின் முன் பாவ இருளோடு நின்றேன் அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. இன்னொன்னு மலை நீளம் கடல் நீளம், மாயவன் மேனி காட்ட, நிறைய சொல்லிட்டே போகலாங்க. எனக்கு மெமரி தான் எல்லாம், பார்த்து சொல்லணும்னு இல்லை. இருந்தாலும் அவர் பிறந்த வருஷம் பார்த்து எழுதுன கவிதைகளை இதில் சொல்லணுமேனு பிரிண்ட் எடுத்துட்டு வந்தேன். அற்புதமான மனுஷன். முடியல எனக்கு, அதுக்கு மேல பேச முடியல. எல்லாருக்கும் வணக்கம். இந்தியன் ஸ்டோர்ல தான் நான் போனா எல்லாம் அங்கதான் எல்லாம் வாங்குவோம். எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த புக்கு வித்துட்டு இருக்குது. முல்லை தங்கராசன் சொல்லி இந்த புக்கு வித்துட்டு இருக்கு. நிறைய தமிழர்கள் இருக்கிறாங்கல்ல வாங்கறதுக்கு. அங்க வெத்தலை பாக்குல இருந்து சுக்குட்டு கீரையில இருந்து எல்லாம் கிடைக்குது. அமெரிக்காவே அல்ல, அது தமிழ்நாடு ஆயிடுச்சுன்னு வைங்க. தெரியுதுங்களா பையன்? ஓ சாரி. அப்படியே அசல், அப்படியே ஜெராக்ஸுங்க அப்பா, அப்படியே ஜெராக்ஸுங்க. வயிற்று நிறமாச வயிற்றுக்குள்ள இறந்துட்டாரு. ஆன்மாவா வந்துட்டாரு என்னமோ. எழுதுறது படிக்கிறது எல்லாம் அப்பா மாதிரியே. நிறைய குறும்படம் எடுத்திருக்கிறான், நிறைய கவிதை எழுதி இங்க NPTல தான் படிச்சானுங்க. அப்புறம் தாத்தாவும் நானும் இந்த புக்கை வச்சு அமெரிக்காலேயே ஃபேமஸ் ஆயிட்டாரு. இங்க ஆக முடியல. <laughs> அதை சொல்ல வர்றேன். நன்றி.